எங்களிடம் அனைத்து வகையான நாட்டு காய்கறி விதைகள், பூ விதைகள், மூலிகை விதைகள், மாட்டுத் தீவன விதைகள் என 500க்கும் மேற்பட்ட நாட்டு விதைகள் விற்பனைக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் 25 வருடம் மகசூல் தரும் மாடித் தோட்ட திராட்சை செடி கிடைக்கும்.
இண்டஸ்ட்ரியிலே, டிராக்டர் இண்டஸ்ட்ரியிலேயே மகேந்திரா தான் ஃபர்ஸ்ட் டைம்ல 6 வருஷம் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இன்ஜின், கிரவுண்ட், கியர் பாக்ஸ் இது மூணுக்கும் ஃபர்ஸ்ட் டைமாக டிராக்டர் இண்டஸ்ட்ரியில் மகேந்திரா மட்டும் தான் 6 வருஷம் வாரண்டி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து டிஜிசென்ஸ் 4G அப்படின்னு ஒன்று வந்து யூஸ் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னாக்கா நம்ம வந்து இது வந்து மொபைலில் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். மொபைலில் கனெக்ட் பண்ணிட்டு டீசல் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ ஹவர்ஸ் ஓடி இருக்கு, ஒரு ரொட்டவேட்டர், கலப்பை, இன்சூரன்ஸ், ரிஜிஸ்ட்ரேஷன் இது வந்து பண்ணி தரோம் நம்ம. அதே மாதிரி இதில் எக்ஸ்ட்ரா இன்னொரு ஃபீச்சர் என்ன ஆட் பண்ணிருக்காங்கன்னா MSPTO, multi speed PTOன்னு சொல்லுவாங்க. 12 ஃபார்வர்டு 12 ரிவர்ஸ் இதில் வந்து வந்துடும் உங்களுக்கு. உங்களுக்கு ரொட்டவேட்டர், பேலர் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்குலாம் பிடிஓ பவர் தான் யூஸ் பண்ணுவோம். இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ரொட்டேட் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து 47 HP வரும் பிடிஓ ஹெச்பிஏ. உங்களுக்கு 50 HP வண்டியில் 47 HP PTO வருது மகேந்திரா கம்பெனியில் மட்டும்தான் ஆகும். இதே நீங்கள் அதர் டிராக்டர்ல தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்ஜின் ஹெச்பிக்கும் பிடிஓ ஹெச்பிக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறையா இருக்கும். ஸோ அது வந்து எனர்ஜி லாஸ் ஆகும். இதில் வந்து அந்த மாதிரி லாஸ் ஆகாதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பவர் அதிகமாக இருக்கும். இதில் நீங்கள் 42 பிளேட் ரொட்டேட்டர் வரைக்கும் கூட திணறாம ஓட்டலாம். SLI PTO அப்படின்றது என்னன்னா சிங்கிள் லெவர் இண்டிபெண்டன்ட் PTO. இது வந்து எதுக்காக யூஸ் பண்றோம்னா டபுள் கிளச் வண்டி. அதாவது என்ன அப்படின்னாக்கா இன்ஜின் ஹெச்பிக்கு ஒரு கிளச் இருக்கும், பின்னாடி பிடிஓக்கு ஒரு கிளச் இருக்கும். அந்த பிடிஓக்கான கிளச் தான் இது. இதை போட்டோம் அப்படின்னாக்கா பிடிஓ ரன் ஆகும். இது நம்ம பிடிஓ அதாவது ரொட்டவேட்டர், பேலர் இந்த மாதிரி போடுறப்ப மட்டும்தான் இந்த SLI PTO use பண்ணுவோம். உங்களுக்கு வந்து சர்வீஸ் டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யுவோடெக் ப்ளஸை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் சர்வீஸ் மட்டும் 100, அடுத்த சர்வீஸ் எல்லாமே 400 மணி நேரம் தான். ஆனால் இதே நீங்கள் மித்த கம்பெனிலாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா 250 மணி நேரத்துக்கு ஒருக்கா சர்வீஸ் பண்ணணும். இது 400 மணி நேரத்துக்கு ஒருக்கா சர்வீஸ் பண்ணுறதுனால நமக்கு வந்து காஸ்ட் வந்து. வணக்கம், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னாக்கா மகேந்திரா டிராக்டரில் 585 Yuvo Tech Plus அப்படின்றது 50 HP category வண்டி. இதை வந்து இன்னைக்கு நம்ம அதை பற்றின விரிவான என்னென்ன அட்வான்டேஜ் அதில் இருக்குது, என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் அதில் யூஸ் பண்ணலாம் என்னன்றதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா Mahindra Yuvo Tech Plus 585 அப்படின்ற மாடலில் இந்த டார்க் ரெட் கலர் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க மகேந்திரால இருந்து. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா 50 HP category, அதாவது இன்ஜின் HP வந்து பார்த்தீங்கன்னாக்கா 50 வரும். பின்னாடி வந்து P2 HPன்னு ஒன்று இருக்கும். அது வந்து என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரொட்டவேட்டர், பேலர் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்குலாம் பிடிஓ பவர் தான் யூஸ் பண்ணுவோம். இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ரொட்டேட் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து 47 HP வரும் P2 HP. உங்களுக்கு 50 HP வண்டியில் 47 HP PTO வருது மகேந்திரா கம்பெனியில் மட்டும்தான் ஆகும். இதே நீங்கள் அதர் டிராக்டர்ல தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்ஜின் ஹெச்பிக்கும் P2 ஹெச்பிக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறையா இருக்கும். ஸோ அது வந்து எனர்ஜி லாஸ் ஆகும். இதில் வந்து அந்த மாதிரி லாஸ் ஆகாதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பவர் அதிகமாக இருக்கும். இதில் நீங்கள் 42 பிளேட் ரொட்டேட்டர் வரைக்கும் கூட திணறாம ஓட்டலாம். அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து SLI PTO அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு. SLI PTO அப்படின்றது என்னன்னா சிங்கிள் லெவர் இண்டிபெண்டன்ட் PTO.
இது வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறோம்னா டபுள் கிளச் வண்டி. அதாவது என்ன அப்படின்னாக்க இன்ஜின் ஹெச்பிக்கு ஒரு கிளச் இருக்கும், பின்னாடி பிடிஓக்கு ஒரு கிளச் இருக்கும். அந்த பிடிஓக்கான கிளச் தான் இது. இதை போட்டோம் அப்படின்னாக்கா பிடிஓ ரன் ஆகும். இது நம்ம பிடிஓ அதாவது ரொட்டவேட்ரு, பேலர் இந்த மாதிரி போடுறப்ப மட்டும்தான் இந்த எஸ்எல்ஐ பிடிஓ யூஸ் பண்ணுவோம். நார்மலாக கலப்பர், டைலர் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறப்பெல்லாம் நம்ம இந்த இது தேவையில்லை. அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளச்சோட லைஃப் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இண்டஸ்ட்ரியிலே, டிராக்டர் இண்டஸ்ட்ரியிலேயே மகேந்திரா தான் ஃபர்ஸ்ட் டைமில் 6 வருஷம் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இன்ஜின், கிரவுண்ட், கியர் பாக்ஸ் இது மூணுக்கும் ஃபர்ஸ்ட் டைமாக டிராக்டர் இண்டஸ்ட்ரியில் மகேந்திரா மட்டும் தான் 6 வருஷம் வாரண்டி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து டிஜிசென்ஸ் 4G அப்படின்னு ஒன்று வந்து யூஸ் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னாக்கா நம்ம வந்து இது வந்து மொபைலில் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். மொபைலில் கனெக்ட் பண்ணிட்டு டீசல் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ ஹவர்ஸ் ஓடி இருக்கு, ஒரு மேப்பிங் பண்ணி அந்த மேப்பில் வந்து இவ்வளோ தூரம் தான் ஓட்டணும் அப்படின்றதையும் இதில் நம்ம ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு சீட்டு கடியில் பார்த்தீங்கன்னாக்கா GPS settings வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த 585 பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இது வந்து 4 வீல் டிரைவ். இதில் 2 வீல் டிரைவும் இருக்குது, 4 வீல் டிரைவும் இருக்குது. நம்ம இன்னைக்கு பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 வீல் டிரைவ் வண்டி. 4 வீல் டிரைவ் யூஸ் பண்ணுறதுனால என்னன்னா இப்போ நம்ம சேர்லேயே ஓட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து சிக்காது, அதாவது ஆட்டோமேட்டிக்காக ஸ்லிப்பேஜ் ஆகாது. உங்களுக்கு வந்து வண்டி வந்து முன்னாடி நவுத்திட்டே போகும். அதனால வந்து உங்களுக்கு வந்து வீல் ஸ்லிப்பேஜ் இருக்காதனால நமக்கு ஓட்டுறதுக்கு வந்து இன்னும் வந்து ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து mileage வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 3 to 4 litre தான் கொடுக்கும். மகேந்திராவை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே மற்ற வண்டியை கம்பேர் பண்ணுறப்ப mileage வந்து கொஞ்சம் அதிகமாகவே கொடுக்கும். மற்ற டிராக்டரை கம்பேர் பண்ணுறப்ப கொடுக்கும். எதனால அப்படின்னா இது வந்து 4 சிலிண்டர் இன்ஜின் வரும். 4 சிலிண்டர் இன்ஜின்றது எது என்ன சொல்ல வருதுன்னா பேலன்ஸ்டு இன்ஜின். ரெண்டு இன்ஜின் ரெண்டு சிலிண்டர் மேலே போகிறப்ப ரெண்டு சிலிண்டர் கீழே வரும். அப்படின்றப்ப உங்களுக்கு பேலன்சிங்காக இருக்கும். அப்படி பேலன்சிங்காக இருக்கிறப்ப mileage வந்து ட்ராப் ஆகாது, நல்லாவே கொடுக்கும். மற்ற கம்பெனிலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து 3 சிலிண்டர் இன்ஜின் தான் இருக்குது, அன்பேலன்ஸ்டு இன்ஜினாக இருக்குது. அந்த 3 சிலிண்டர் இருக்கறனால உங்களுக்கு அன்பேலன்ஸ்டாக இருக்கறனால உங்களுக்கு வந்து டீசல் வந்து கொஞ்சம் அதிகமாக போகும். மகேந்திராவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து mileage நல்லா கொடுக்கும். மெயின் கான்செப்ட் அதுதான். அதே மாதிரி இதில் எக்ஸ்ட்ரா இன்னொரு ஃபியூச்சர் என்ன ஆட் பண்ணிருக்காங்கன்னா MSPTO, multi speed PTOன்னு சொல்லுவாங்க. 12 ஃபார்வர்டு 12 ரிவர்ஸ் இதில் வந்து வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி இதில் வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹை, லோ, மீடியம் 3 ஆப்ஷன் இருக்கும். நம்ம ஹைலேயே வச்சு ஓட்டிக்கலாம், மீடியம்லேயே வச்சு ஓட்டிக்கலாம், லோலேயே வச்சு ஓட்டிக்கலாம். மித்த கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ஹை லோ மட்டும்தான் இருக்கும். இதில் நம்ம மீடியமே எக்ஸ்ட்ரா வரனால அதுக்கேற்ற ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரி நம்ம லிவரை வச்சுக்கிட்டு அந்த ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதில் ஓட்டிக்கலாம். அதே மாதிரி இதில் 540, 540E economic பிடிஓவும் இருக்குது. எக்கனாமிக் பிடிஓ அப்படின்றது என்ன அப்படின்னாக்கா இப்போ நம்ம 15 RPMல வச்சு ஓட்டுறோம் அப்படின்னாக்கா எக்கனாமிக் பிடிஓக்கு மாற்றிட்டோம் அப்படின்னாக்கா 12 RPMலேயே அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து அதுக்கான வேலையை செய்யும். 15 RPMல வச்சு ஓட்டுற வேலையை 12 RPMலேயே வச்சு ஓட்டலாம். இதுதான் எக்கனாமிக் பிடிஓவோட சொல்யூஷன். இது வந்து நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பவர் ஸ்டியரிங் ஆயில் பிரேக் தான் வரும். அதனால வந்து அது நார்மலாக இருக்கிறது தான். உங்களுக்கு 4 சிலிண்டர் இன்ஜின்றனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து mileage நல்லா கிடைக்கும். உங்களுக்கு வந்து சர்வீஸ் டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யுவோடெக் ப்ளஸை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் சர்வீஸ் மட்டும் 100, அடுத்த சர்வீஸ் எல்லாமே 400 மணி நேரம் தான். ஆனால் இதே நீங்கள் மித்த கம்பெனிலாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா 250 மணி நேரத்துக்கு ஒருக்கா சர்வீஸ் பண்ணணும். இது 400 மணி நேரத்துக்கு ஒருக்கா சர்வீஸ் பண்ணுறதுனால நமக்கு வந்து காஸ்ட் வந்து கம்மியாகுது. நீங்கள் மற்ற வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 4 டைம் சர்வீஸ் பண்ணீங்கன்னா இது வந்து 2 டைம் சர்வீஸ் பண்ணாலே போதும் உங்களுக்கு. 2 டைம் சர்வீஸ் பண்ணுறதுக்கு 4 டைம் சர்வீஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு காஸ்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20,000 ரூபா மிச்சம் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா யுவோடெக் ப்ளஸை பொறுத்த வரைக்கும் 400 மணி நேரத்துக்கு ஒருக்கா சர்வீஸ் பண்ணால் போதும் ஆயில் சர்வீஸ். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா Mahindra Yuvo Tech Plus 585 வந்து 50 HP. இது வந்து மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4 லிட்டர் போகுது அப்படின்னாக்கா இதே மற்ற கம்பெனியில் எடுத்துக்கிட்டோம்னா இதே 50 HP கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6 லிட்டர் வரைக்கும் போகிறது கூட இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது 4 சிலிண்டர். எதனால அந்த டிஃப்ரென்ஸ் அப்படின்னா நம்ம வந்து 4 சிலிண்டர், அவங்க இதெல்லாம் 3 சிலிண்டர், நம்ம வந்து பேலன்ஸ் இன்ஜின், அவங்க வந்து அன்பேலன்ஸ்டு இன்ஜின். அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து mileage இது வந்து நல்லா கொடுக்கும். அன்பேலன்ஸ்டாகவே இருக்கிறனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா mileage வந்து ட்ராப் ஆகும். அதனால தான் மற்ற வண்டியெல்லாம் 6 லிட்டரும் நம்ம வண்டி 4 லிட்டரும் போகிறதுக்கான காரணங்கள்.
சரி, இப்போ இதில் இந்த மாதிரி வண்டி வந்து பழைய வேற பிராண்ட்லாம் விட்டுருக்காங்க.
ஆமாம்,
அதில் எக்யூப்மெண்ட்ஸ்ல மாட்டி ஒர்க் பண்ணுறது இதில் எதனா அட்வான்ஸாக எதனா பண்ணியிருக்காங்களா?
இதுல வந்து அதை தான் சொல்றேன், நான் ஃபர்ஸ்டே சொல்றது தான் என்ன அப்படின்னாக்கா இன்ஜின் HP PTO HP தான் வண்டியை டிராக்டரை பொறுத்த வரைக்கும் பார்ப்பாங்க. இன்ஜின் HP 50ங்கிறப்ப PTO HP உங்களுக்கு 47 வருது. இதே நீங்க மற்ற டிராக்டர் கம்பேர் பண்றப்ப 50 HP வண்டிக்கு PTO HP 40 தான் வரும். கிட்டத்தட்ட 10 HP loss ஆகுது. ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3 HP தான் லாஸ் ஆகும். அதனால உங்களுக்கு வந்து பின்னாடி வந்து இம்ப்ளிமெண்ட்ஸ் போடுறப்ப எந்த ஒரு திணறுமே திணறாது. இதே நீங்க மித்த வண்டியில பார்த்தீங்கன்னாக்கா திணறும், 42 பிளேட் ரொட்டவேட்டர்லாம் போட்டோம்னா திணறும். ஆனால் இதுல வந்து அந்த மாதிரி திணறாது உங்களுக்கு. இதுல அதே மாதிரி தான் ரொட்டவேட்டர் யூஸ் பண்ணிக்கலாம், கல்டிவேட்டர் யூஸ் பண்ணிக்கலாம், 11 டைம் கல்டிவேட்டர் கூட இதில் யூஸ் பண்ணிக்கலாம், 42 பிளேட் ரொட்டவேட்டர் யூஸ் பண்ணிக்கலாம், மல்ச்சர் யூஸ் பண்ணிக்கலாம், பேலர் யூஸ் பண்ணிக்கலாம். பேலருக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பேலர் ஆக்சுவலாகவே நல்லா வெயிட்டாக இருக்கும். இது வண்டி 585ன்றனால உங்களுக்கு பேலர் மாட்டிங்கன்னா அந்த ஒரு வெயிட் உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி டயர் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 14. இதே நீங்கள் ஒரு சில பேர்லாம் வந்து என்னன்னா டயர் சைஸ் 16லாம் இருந்துச்சு அப்படின்னாக்கா சேத்துல வந்து ரொம்ப இறங்கியிருப்பா, வெயிட் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த வண்டி எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு 14 சைஸ் டயர்னால உங்களுக்கு வந்து சேத்துக்குள்ளேயே அதிகமாக வந்து உள்ளார போகாது. உங்களுக்கு வந்து வெளியே வந்து வண்டியை கொண்டு வந்துடும், சிக்கிக்காது எதுலையுமே. அதே மாதிரி ஃபோர் வீல் டிரைவ்ன்றனால உங்களுக்கு எப்பயுமே அது வந்து சிக்கிறதுக்கான வேலையே இருக்காது. 4 வீலுமே ரொட்டேட் ஆகிட்டு இருக்கப்ப உங்களுக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறப்ப ஈஸியா இருக்கும். உங்களுக்கு வந்து சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது சேத்துல ஓட்டுறப்பெல்லாம்.
சரி, ஒரு டவுட்டு, எதுக்காக இந்த கலர்ல என்ன இருக்கு, எதுக்காக இந்த கலர் கொடுத்தாங்க, எதனா தெரியுமா? இதுக்கு எதனா அட்வான்ஸ் எதனா இருக்கா?
இல்லை, ஆக்சுவலாக மகேந்திராவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நார்மல் ரெட் கலர் தான் வரும். இது வந்து இப்போ புதுசாக ஒரு ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கனால நம்ம குங்கும கலர் ஒரு சென்டிமெண்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெட்டு டார்க் ரெட்டு யூஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு நார்மலாகவே மகேந்திரா பொறுத்த வரைக்கும் ரெட் கலர் தான் வரும். நார்மல் ரெட் வந்து அந்த கலரில் வரும். உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இது நல்லா டார்க் ரெட் உங்களுக்கு நல்லா எடுத்து கொடுக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதான் சென்டிமெண்ட்டாக இருக்கணுன்றதுக்காக அந்த குங்கும கலர் யூஸ் பண்ணுறாங்க.
சரி, இப்போ ஒரு விவசாயி இதை வாங்க போடுறோம்னா அவர் என்னென்ன கொடுக்கணும்?
இப்போ வந்து ஒரு டிராக்டர் நம்ம எடுக்கிறாங்க அப்படின்னாக்க இப்போ லோன் போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்கா அவங்களோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, சிட்டா, இது எல்லாமே ஜெராக்ஸ் தான் கேட்போம், ஒரிஜினல் எதுவுமே நம்ம கேட்க மாட்டோம். Aadhaar card, PAN card, voter ID, computer சிட்டா, பேங்க் பாஸ்புக் இது மட்டும் இருந்தால் போதும். நமக்கு 90% வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம் சிபில் நல்லா இருந்துச்சு அப்படின்னாக்க. இதே வந்து நார்மலாக வந்து கேஷ் கட்டி எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம கேஷுக்கும் சரி லோன் எதுவாக இருந்தாலும் சரி நம்ம கேஷ் டிஸ்கவுண்ட் ஆஃபர் பண்ணி கொடுப்போம். இப்போ இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா 11 லட்சம் வருது. இந்த 11 லட்சத்துல இருந்து உங்களுக்கு வந்து நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் ஏதாவது போடுற மாதிரி இருந்துச்சுன்னா பழைய வண்டியை பார்த்துட்டு அது எவ்வளோ போகுமோ அது போக மீதி அமௌண்ட்ல இது நம்ம கால்குலேட் பண்ணி வாங்கிக்குவோம். இல்லை எக்ஸ்சேஞ்சில் எதுவும் போடல, புதுசாக தான் நம்ம ஒரு வண்டி எடுக்கிறோம் அப்படின்னாக்கா அந்த 11 லட்சத்துலேருந்து உங்களுக்கு வந்து கேஷாக டிஸ்கவுண்ட் பண்ணி இவ்வளோ ஆஃபர் அப்படின்றத நம்ம சொல்லுவோம். இப்போ ஆக்சுவலாக விநாயகர் சதுர்த்தி ஆஃபர் போயிட்டு இருக்கு. இப்போ இது வந்து வண்டி எடுக்கிற மாதிரி இருந்துச்சுனாக்கா நேரடியாக வந்து பார்க்குறப்ப எவ்வளோ டிஸ்கவுண்ட் பண்ணுவோம் என்னன்றதை நாங்கள் தெளிவாக சொல்லுவோம்.
எல்லா மகேந்திரா ஷோரூமுக்கும் இதே ஒரே ரூல்ஸ் தானா?
இல்லை, இப்போ இது வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டத்துக்கு ரெண்டுக்கும் நாங்கள் டீலராக இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுக்கும் நாங்கள் பொருந்தோம். எங்களோட ஆஃபர் வந்து மகேந்திரா வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க எங்கள் ரெண்டு மாவட்டத்துக்கும். மற்ற மற்ற மாவட்டத்துக்கும் அந்தந்த என்ன வண்டி ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி வண்டி போகும். அந்த ஏரியாவில் என்ன வண்டி போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஆஃபர் போட்டிருப்பாங்க. நம்ம சரி இப்போ வந்து யுவோடெக் ப்ளஸ் நல்லா போகுது, சர்பாஞ்ச் பூமிபுத்திரா நல்லா போகும். அதனால நம்ம இந்த வண்டிங்களுக்கு ஆஃபர் போட்டிருக்கோம். விநாயகர் சதுர்த்திக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டர், கலப்பை, இன்சூரன்ஸ், ரெஜிஸ்ட்ரேஷன் இது வந்து பண்ணி தரோம் நம்ம.
இது உண்டு.
ஆமாம், இது மட்டும்தான்.
ம் ம்
11 லட்சத்துக்கு rotavator, 36 blade rotavator, 9 ton cultivator, insurance, registration எல்லாம் சேர்த்து 11 லட்சத்துக்கு 585 Yuvo Tech Plus 4 wheel drive நம்ம கொடுக்குறோம்.
ரொம்ப நன்றிங்க.
Okay, thank you sir.